رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي.
ஷியாக்கள் நபியவர்களின் அஹ்லுல் பைத்தினரை முற்றிலும் அல் குர்ஆன் அல் ஹதீஸுக்கு முரண்படுகின்ற அடிப்படையில் தீர்மானிக்கின்றனர். அவர்கள் யார் என்பதையும் அவர்களின் ஆதாரங்களுக்கான தெளிவான பதில்களையும் இங்கு அவதானிப்போம். அலி ரலியல்லாஹு அன்ஹு, ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா, ஹசன் ரதியல்லாஹு அன்ஹு, ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களின் குடும்பத்தில் வந்த சிலர் மாத்திரமே தங்கள் மதத்தின் அஹ்லுல் பைத்தினர் என்று ஷியாக்கள் நம்புகின்றனர். நபி அவர்களின் இரண்டு மகளை திருமணம் செய்த உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை அஹ்லுல் பைத்தாக ஷியாக்கள் கணிப்பிடுவதில்லை. ஆனால் ஒரு மகளை திருமணம் செய்த அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை நபி அவர்களின் குடும்பத்தின் தலைவரைப் போலவும் நபி அவர்களின் குடும்பத்தில் அவரின் இடத்தை போன்ற இடம் எவருக்கும் கிடையாது என்பதைப் போலவும் மதிக்கின்றனர். முஸ்லிம்களிடம் சிந்தனை சிக்கல்களை உருவாக்கும் நோக்கில் ஷியாக்களால் உருவாக்கப்பட்ட இக்கொள்கைக்கு அவர்கள் ஆதாரமாகச் சொல்பவற்றின் உண்மை நிலையை அவதானிப்போம். அவர்களின் ஆதாரம் ஒன்று, ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு காலை பொழுதில் வெளியானார்கள். அவர்கள் மீது ஒரு போர்வை இருந்தது. அதிலே அலி ரதியல்லாஹு அன்ஹு, ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா, ஹசன் ரதியல்லாஹு அன்ஹு, ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹு ஆகியோரை நுழைத்தார்கள். பின்பு அல் அஹ்ஸாப் முப்பத்தி மூன்றாம் வசனத்தை ஓதினார்கள். அஹ்லுல் பைத்தினராகிய உங்களை விட்டும் அசுத்தத்தை அகற்றி உங்களை முற்றிலும் பரிசுத்தப்படுத்தவே அல்லாஹ் விரும்புகின்றான் என்று கூறினார்கள். இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஹதீஸின் சில அறிவிப்புகளிலே உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் நானும் போர்வைக்குள் வரலாமா என்று அனுமதி கேட்டதாகவும், அதாவது நானும் உங்களின் அஹ்லுல் பைத்தில் இல்லையா என்று சொன்னதாகவும், அதற்கு நபி அவர்கள் நீங்கள் உங்கள் இடத்தில் இருங்கள், நீங்கள் எல்லோரும் நன்றாகவே இருக்கிறீர்கள் என்று சொன்னார்கள் என்றும் இடம்பெற்றுள்ளது. இந்த ஹதீஸை ஷியாக்கள் வைத்துக்கொண்டு இந்த போர்வைக்குள் நபி அவர்கள் நுழைத்தவர்கள் மாத்திரம்தான் அஹ்லுல் பைத்தினர் என்றும் அவர்கள் தவிர உள்ள எவரும் அஹ்லுல் பைத்தினர் அல்ல என்றும் வாதிடுகின்றனர். அதாவது ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அஹ்லுல் பைத்தில் இருக்கிறார்களாம். அவர்கள் பிறப்பதற்கு காரணமாக இருந்த நபி அவர்களின் மனைவி ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அஹ்லுல் பைத்தில் இல்லையாம். இதற்கான பதிலை தெளிவாக நோக்குவோம்.
ஒன்று, நபி அவர்களின் இருபத்தி மூன்று வருட கால வாழ்க்கையில் நபி அவர்கள் அஹ்லுல் பைத் பற்றி இந்த ஹதீஸில் மாத்திரமே சொல்லியிருப்பதை போன்று ஷியாக்கள் பேசுகின்றனர். நபி அவர்கள் அஹ்லுல் பைத் தொடர்பாக சொன்ன சில செய்திகளை அஹ்லுல் பைத் பற்றிய அறிமுகத்திலே நாம் குறிப்பிட்டோம். எனவே அவைகளையெல்லாம் கவனித்தே முடிவுகளை செய்ய வேண்டும். இங்கே நபி அவர்களின் வார்த்தை மற்றவர்கள் அஹ்லுல் பைத்தினர் அல்ல என்பதையோ இவர்கள் மாத்திரம்தான் அஹ்லுல் பைத்தினர் என்பதையோ உணர்த்தவில்லை. ஒருவருக்கு ஆறு நண்பர்கள் இருக்கும்போது மூன்று பேரை காட்டி இவர்கள் எனது நண்பர்கள் என்று சொல்வதனால் மற்ற மூவரும் எனது நண்பர்கள் அல்ல என்று ஆகாது. ஒருவர் தன் சகோதரனை காட்டி இவர் எனது தம்பி என்றால் அவருக்கு அண்ணன் இல்லை என்றோ வேறு எந்த சகோதரர்களும் இல்லை என்றோ அவர்கள் குடும்பத்தில் இருவர் மாத்திரம்தான் என்றோ நாம் சொல்ல மாட்டோம். இந்த வார்த்தையை மாத்திரம் வைத்து அவ்வாறு சொல்ல முயல்பவர்களை நாம் சிந்திக்க தெரிந்தவர்கள், அறிவாளிகள் என்றும் சொல்வதில்லை. குர்ஆனிலும் இவ்வாறான வார்த்தைகள் பிரயோகிக்கப்பட்டுள்ளது. நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் மாதங்களின் எண்ணிக்கை பனிரெண்டு ஆகும். வானம் பூமி படைக்கப்பட்ட நாளிலிருந்து இறைவனின் வேதத்தில் இவ்வாறே உள்ளது. அதில் நான்கு மாதங்கள் சங்கை பொருந்தியதாகும். அதுதான் உறுதியான மார்க்கமாகும். அத்தௌபா முப்பத்தி ஆறாவது வசனம். இந்த வசனத்தை ஒருவர் வைத்துக்கொண்டு இந்த வசனத்தில் குறிப்பிடப்படுவதுதான் மார்க்கம், வேறு எதுவும் மார்க்கம் அல்ல என்று சொன்னால் நாம் யாராவது அவரை ஏற்றுக்கொள்வோமா? நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இந்த கருத்தில் அமைந்த பல வசனங்களும் ஹதீசுகளும் உள்ளன. இவற்றையெல்லாம் நாம் அவை மாத்திரம்தான் மார்க்கம், வேறு விடயங்கள் எதுவும் மார்க்கத்தில் இல்லை என்ற அடிப்படையில் விளங்குவதில்லை. மாறாக இதுவும் மார்க்கம்தான், அதுபோலவே ஏனைய விடயங்களும் மார்க்கத்தில் உள்ளவைதான் என்று சொல்வோம். இதுபோலவே நபி அவர்கள் இவர்கள் எனது குடும்பத்தினர் என்று சொல்வதையும் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதாவது இவர்களும் குடும்பமே, ஏனையவர்களும் நபி அவர்களின் குடும்பத்தில் இருக்கின்றனர் என்றே விளங்க வேண்டும். மூன்று, இந்த ஹதீஸில் வரும் அடிப்படையில் போர்வையின் உள்ளிருந்தவர்கள் மாத்திரமே அஹ்லுல் பைத்தின் அங்கத்தவர்கள் என்றால் ஏனையவர்கள் எவரையும் அதிலே வெளியிலிருந்து நுழைக்க முடியாது என்றால் ஷியாக்களினால் அஹ்லுல் பைத் என்றும் தங்களின் இமாம்கள் என்றும் இனங்காட்டப்படுபவர்களில் மீதமுள்ள ஒன்பது பேரையும் எந்த அடிப்படையில் நுழைக்கிறார்கள் என்ற கேள்வி எழுகிறது. இவ்வாறு நாம் கேட்டால் ஃபாத்திமாவும் அலியும் இருந்தார்கள்.
ஹசன் ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹும் இருவருமே இருந்தார்கள்தானே, எனவே அவர்களின் பிள்ளைகளும் இதில் அடங்குவார்கள் என்று சொல்வர். அப்படியென்றால் ஃபாத்திமாவின் தாய் நபி அவர்களின் மனைவி ஹதீஜாவும் அஹ்லுல் பைத்தில் அடங்குவார்கள் தானே என்று நாம் சொல்வோம். இதை ஆம் என்று ஏற்றுக்கொண்டால் நபி அவர்களின் மனைவி ஹதீஜாவை அவரின் குடும்பம் என்று ஏற்றுக்கொள்ளும் நீங்கள் மற்ற மனைவியரை ஏன் ஏற்றுக்கொள்ள மனு மறுக்கிறீர்கள் என்று கேட்க முடியும். இவ்வாறு ஷியாக்களின் இந்த தவறான கொள்கையினால் அவர்களால் பதில் சொல்ல முடியாத பல கேள்விகளில் சிக்கி தவிக்கிறார்கள். ஹசன் ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹுமா இருவரின் பரம்பரையும் அஹ்லுல் பைத்தில் அடங்கும் என்று ஷியாக்கள் சொல்வார்கள். ஆனால் தங்களின் இமாம்கள் என்றும் அஹ்லுல் பைத் என்றும் இனங்காட்டும் போது ஏன் ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களின் பரம்பரையை மட்டும் எடுத்துக்கொள்கின்றனர்? அவர்களின் வாதத்தில் அவர்கள் உண்மையாளர்களாக இருந்தால் இருவரின் பரம்பரையில் வருவோரையும் தங்களின் இமாம்களாக ஏற்றுக்கொண்டிருக்க வேண்டும். ஆனால் ஹசன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களின் பரம்பரையிலிருந்து அவர்கள் எந்த இமாமையும் எடுத்துக்கொள்ளவில்லை. அதுபோலவே தங்கள் பிரச்சாரங்கள் அனைத்தையும் ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை மையப்படுத்தியே செய்கின்றனர். அதுபோலவே அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இருந்த ஏனைய பிள்ளைகளும் இதில் தவிர்க்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே நாம் மேலே குறிப்பிட்ட அடிப்படையில் இந்த போர்வை ஹதீஸ் இவர்களும் அஹ்லுல் பைத்தினர்தான் என்பதை குறிக்குமே தவிர இவர்கள்தான் எனது குடும்பத்தினர், வேறு எவரும் இதற்குள் வர முடியாது என்பதை குறிக்காது.